வெயிட் லாஸும் நடக்கும், கால்சியம் குறைபாடும் வந்து சரியாகும். அப்படின்னா சூப்பரான சாஃப்டான ராகி இட்லி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நிதர்சனம் ஆகுங்க. அதுவும் அதோட கார சட்னியோட எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1 கப்பு வந்து ராகி எடுத்துக்கலாங்க. இட்லி அரிசி 1 கப்பு எடுத்துக்கலாம். 1/2 கப் வந்து உளுந்து, 1 ஸ்பூன் அளவு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சிடுங்க. ராகி எப்போதும் கூட நேரம் எடுக்கும். ஒரு 5 மணி நேரமாவது அது வாட்டுக்கு ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சு. இப்போது நம்ம கிரைண்டரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். ஏன்னா இட்லிக்கு பொதுவாக கிரைண்டரில் அரைச்சிங்க அப்படின்னா மாவு நல்லா சூப்பராக பொங்கி வரும். அதனால தான் மாவு இந்த அளவுக்கு நைஸாக நம்ம வந்து அரைச்சிடலாம். ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க, பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இட்லிக்கு. எப்போதும் இட்லிக்கு அரைப்பீங்க இல்லையா, அதுதான் பக்குவம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே நான் வச்சுடுவேன். அது நல்லா மறுநாள் பார்க்கும்போது சூப்பராக வந்து அப்படியே உப்பி வந்து இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்து பொங்கிடுச்சு அப்படின்னு. நம்ம அந்த இட்லி மாதிரி ரொம்ப கலக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. இதை நல்லாவே நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அடியில் விட்டுமே கலந்துக்கோங்க. அந்த ஏர் பபிள் அப்படியே இருக்கும் ராகி மாவுக்கு மட்டும். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இட்லிக்கு தேவையான மாவை வந்து ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் வந்து இட்லி வந்து வேக விடுங்க. அப்போ தான் சூப்பராக வந்து வெந்து வரும். இட்லி நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போது இதுக்கு ஒரு கார சட்னி ஒன்று நம்ம அரைச்சிடலாம். பொதுவாகவே இந்த தக்காளி சட்னிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கான வத்தல் வந்து ஆட் பண்ணியாச்சு. நான் ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்ல பெரிய பெரிய சைஸாக தான் போட்டு வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி வந்து 3 தக்காளி நல்ல பெரிய சைஸாகவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கிளறி கிளறுன்னு கிளறி சூப்பராக வதக்கிடுங்க. தக்காளியோட தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அரைச்சிருங்க. தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ராகி இட்லிக்கு செம காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள்.